சகோதர சகோதரிகளே, பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது, ஆவியை விடாதன்றதுக்கு சரீரத்துக்கு அதிகாரம் கிடையாது என்று. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வளவுதான் இந்த பூமியில வாழ்ந்தாலும் மரிக்கிற காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லை. எப்படி என்று கேட்குறீங்களா? இந்த சரீரம், உள்ள இருக்கிற ஆவி, ஆத்மா, இந்த மூன்றுமே ஒரே இடத்துல தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரே இடத்துல இருக்கிற இந்த சரீரத்துக்கும் இந்த ஆவிக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆவியை விடாதுன்றதுக்கு சரீரத்துக்கு என்ன கிடையாது, அதிகாரமே இல்லையா. நான் ஒரு கல்யாணத்துக்கு போனோம், கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்ட பேர் நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கூடவே இருக்கிற இந்த சரீரம் அந்த ஆவிக்கு சொன்னாக்கா ஆவி என்ன பண்ணாதாம்? கேட்கவே கேட்காதாம். ஆகையால் தான் பிரசங்கி அருமையாக சொல்லியிருக்கிறார், ஆவியை விடாதன்றதுக்கு சரீரத்துக்கு என்ன இல்லையா, அதிகாரமே இல்லையா. என் அன்பான சகோதர சகோதரிகளே, 73 கிலோ இருக்கிற ஒரு மனிதன் மரித்து அவரை அடக்கம் பண்ணப்பட்டு ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கழிஞ்சு போய் நம்ம அதை நோண்டி அந்த எலும்புகளை வெளியே எடுக்கும்போது 3 கிலோ எலும்பு தான் இருக்கும். மீதி அந்த 70 கிலோ எங்கே போச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆராய்ச்சியாளர்கள் நிபுணர்களே நாமெல்லாம் ஒரு மண், இந்த மண்ணுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த விஞ்ஞானிங்க பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவங்க எல்லாமே பார்த்து இந்த எலும்புகளை உருவாக்குனது, இந்த எலும்புக்கு இருக்கிற சக்தி இது 40 வருஷம் 30 வருஷம் ஆனால் கூட மக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லை. இது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த எலும்புகளை ஒரு இடத்துல போட்டு வச்சா கூட அப்படியே இருக்கும். பயங்கரமாக ஒரு மிரக்கலான ஒரு காரியத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய படைப்பு ஒரு அதிசயமான படைப்பு. நம்மளுடைய படைப்பு ஒரு நல்ல படைப்பு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்மளுடைய சரீரத்தை கெடுத்து கொண்டு இந்த தேவனாகிய கர்த்தரை தேடாமல் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னாக்கா, வீணான காரியங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு இட்லி கூட போட்டு ஊட்டுறாங்க, அதை கூட தின்ன முடியல. அப்படியே அதை என்ன பண்ணுறாங்க, வாமிட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைலாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது. மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. இது கடைசி காலமாக இருக்கிறது. தேவனை தேடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.